Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான சில்வர் கலர் சாரிக்கு ஒரு ப்ளவுஸ் மேக் பண்ண போகிறோம். ஆரி ஒர்க் தான் என்னோடய ஸ்டைலில். பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு நான் ப்ளூ கலரில் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த சாரிக்கு சேம் கலரில் தான் ப்ளவுஸ் வரும். கஸ்டமர் என்கிட்ட கொடுத்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னோடய சாய்ஸில் தான் நான் எடுத்திருக்கேன். கஸ்டமர்கிட்ட காட்டினப்போ அவங்களுக்கும் இஷ்டப்பட்டு ஓகே இது போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அழகான சில்வர் கலரில் ஒர்க் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப கிராண்டாக அதே டைம் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணுற அளவுக்கு தான். பாருங்கள், சாரியோட கலர்லேயே நான் ஜரி த்ரெட் வாங்கியிருக்கேன். சில்வர் கலரில் கடைகளில் இப்போ கிடைக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேயும் கிடைக்குது, பதினஞ்சு ரூபாய்க்கும் கிடைக்குது. இது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு நான் வாங்கியிருந்தேன். இப்போது சேமாக நான் வந்து ஒயிட் கலர் கலரில் மிஷின் த்ரெட்டையும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டைலில் பாபின் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது மாதிரி ஒரு சின்ன பவுலில் இது மாதிரி போட்டுக்கோங்க த்ரெட்டை. ஏன்னா இந்த த்ரெட்டு வந்து நம்ம மிஷினில் போட்டு நம்ம சுற்றுறப்போ அதோட சீக்கிரமாக வந்து அந்த த்ரெட்டு ரிமூவ் ஆகி லாக் ஆயிரும், இரு இறுகி இருக்கும் அந்த த்ரெட்டு போடுற அந்த கம்பியில். ஸோ இப்படி நீங்கள் ஒரு பவுலில் போட்டு சுற்றுறப்போ ஈஸியாக உங்களுக்கு சுற்றலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாபில் சுற்றி எடுத்துக்கோங்க. ரெண்டு கட்ட நூல் இல்லை, அதனால தான் நான் ஒரு பாபில் அடிஷ்னலாக சுற்றி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி பாபில் உங்கள் கையால் சுற்றினாலும் சரி, மிஷினில் போட்டு சுற்றினாலும் சரி, நான் மிஷினில் போட்டு தான் சுற்றுறேன். பட் உங்களுக்கு வீடியோக்கு தெரியும்படியாக நான் இப்படி கையால் சுற்றி காட்டுறேன். தென் பார்த்தீங்கன்னா மிஷினில் தான் சுற்றுறேன். மிஷினில் ஃபுல்லாக சுற்றி எடுத்ததுக்கப்புறமா இந்த பாபில் இருக்க த்ரெட்டும் நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் ஜாயின் பண்ணி நாட்டு போட்டு எடுக்கிறேன். இப்போ நாட்டு போடுறதுக்கும் நான் பபுளில் தான் அந்த பாபினையும் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா நம்ம அல்லாமல் கம்பியில் போடும்போது அது வந்து இறுகிரும். ஸோ எப்போவுமே இந்த சில்க் த்ரெட்டை ஹேண்டில் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டம். நான் ஜரி வாங்கலான்னு தான் போனேன், ஆனால் ஜரி கிடைக்கல. அதனால தான் இந்த சில்க் த்ரெட் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இப்போ சில்வர் கலரில் எப்படி வருது பார்த்தீங்களா? பவுலில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் எண்டு நாட்டு போட்டு ரெண்டு ஸ்டாண்ட்ஸாக நம்ம இது மாதிரி சுற்றி எடுக்கணும். நான் இதை மிஷினில் போட்டு தான் சுற்றினேன். ஆனால் மிஷினில் சுற்றுறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் சுற்றணும். த்ரெட்டு உடஞ்சும் போயிடும், அதே டைம் இறுகிரும். இப்போது நான் பவர் மிஷினோட பாபில் போடுறேன். நீங்கள் நார்மல் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க அதில் போட்டுக்கோங்க. பெடல் மிஷினில் ஸ்டிச் பண்ணலாம் இதே மெத்தடில் தான். இப்போ மிஷினில் பார்த்தீங்கன்னா நான் என் மிஷின் த்ரெட் தான் போடுறேன். நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது. ஸோ மிஷின் த்ரெட்டை மிஷினில் போட்டுக்கோங்க. இப்போ மிஷின்லேருந்து த்ரெட்டை இது மாதிரி வெளியே எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்ததுக்கப்புறமா ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். இந்த சில்க் த்ரெட்டுக்கு ரெண்டு வாட்டியாவது கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு ஃபினிஷிங் வந்துருக்கு. இது பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு பேட்டர்ன் வரைகிறதுக்காக ஃபஸ்ட்டு எவ்வளோ அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த ஒர்க்கு அந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க ஸ்லீவை. அப்புறமா இது மாதிரி செக் பேட்டர்ன் வரைஞ்சிக்கோங்க. ஒன் ஸ்கேல் அளவுக்கு நான் வரைஞ்சிருக்கேன். ஒன் ஸ்கேல் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களை அளவுகளும் மாறாது. ஒரு கட்டம் பெருசாகவும் ஒரு கட்டம் சின்னதாகவும் வராது. ஃபுல்லாக ஒரே மாதிரியே வரும். இப்போ நீட்டாக வரைஞ்சி எடுக்கலாம். நான் சாக் பீஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்து சாக் பீஸ் வந்து உள்ள அந்த இடம் எல்லாமே படிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டு கையும் ஒரே மாதிரி வரைஞ்சதுக்கப்புறமா பொறுமையாக லைனிங் கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணாதீங்க, லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி எடுங்க.
ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணணும். ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே கோடு மேலே திரும்ப ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அழகான ஒரு ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இதில் இன்னும் கிராண்ட் ஆக்கிறதுக்காக நிறைய ஒர்க்கு கொடுக்குறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர வீடியோவை பாருங்கள். தென் இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா நான் கஸ்டமர்கிட்ட இருந்து எண்ணூறுரூபா சார்ஜ் பண்ணினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஒர்க் இருக்கும். தென் ஆரி லேஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இடையில த்ரெட்டு வந்து கட் ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், அது ஒரு மாதிரி வந்து த்ரெட்டு சொருகிட்டு நிற்குது. ஸோ நான் அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். தென் கரெக்டாக வந்தான்னு கூட செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா த்ரெட் வந்து செருகுனது உங்களுக்கு தெரியாது. இப்போ ஓரங்களில் இருக்க த்ரெட்டை எல்லாம் ரிமூவ் பண்ணலாம். நீங்கள் ஜரி த்ரெட்டை ஸ்டிச் பண்ணுறது இது மாதிரி ஜாயிண்ட் பண்ணுவோம் தெரியுமா, ஷோல்டருக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ கழுத்துக்கும் நம்ம இதே மாதிரி அடிக்கலாம். ரைட் சைடு கழுத்துக்கு தைக்கணும். லைனிங் கிளாத்தில் தான் தைக்கணும். ஒரு த்ரீலேருந்து ஃபோர் டைம்ஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். தைக்கும்போது ரொம்ப பொறுமையாக தச்ச கோடு மேலேயே திரும்ப திரும்ப ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னா கரெக்டாக விலகி தெரியும். பாருங்கள், நல்ல ஃபினிஷிங்கில் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் ஆரி லேஸ் ஒர்க்கு கொடுத்து யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, ஜெரி சேம் கலரில் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப அழகாக நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட வந்துருச்சு. உங்களுக்கு இது மாதிரி ஃபினிஷிங் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறப்போ வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆரி லேஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். மீட்டர் நூற்றி இருபது ரூபா. உங்களுக்கு இதே லேஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா இந்த லேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இந்த ஸ்லீவுக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அதில் இருக்க நெட் கிளாத்தை ரிமூவ் பண்ணணும். ரொம்ப பொறுமையாக ரிமூவ் பண்ணணும். ஏன்னா நம்ம த்ரெட் வந்து கட் ஆயிரும். ஸோ பீட்ஸ் எல்லாம் உதிர்ந்து போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம இதை பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டினா போதும். த்ரீ லேஸை பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டலாம். பீட்ஸ் எதுவும் உதிராது, லேஸும் இலகி போகாது. இப்போ பாருங்கள், கரெக்டாக அளவு எடுத்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போது பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டியிருக்கேன். நிறைய க்ளூ போடணும். ஸோ அதில் இருந்த சின்ன டிப்பு வந்து இலகிட்டு ஸோ ஈஸியாக இருந்துருச்சு எனக்கு. நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் அதிகமாக க்ளூ போட்டு எங்கும் படுற மாதிரி ஒட்டிக்கோங்க. நான் நீட்டாக ஒட்டி எடுத்தேன். கையோட அளவுக்கு கரெக்டாக நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இடம் ஒட்டி கொஞ்சம் இடம் ஒட்டாமல் அப்படி இருக்காதிங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு கைக்கும் நான் சேமாக அழகாக ஒட்டி எடுத்தாச்சு. இனி இதில் சிம்பிளாக ஒரு ஒர்க் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் சின்ன சின்ன பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம், ஸ்டோன்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். நான் இதில் மிரர் ஒர்க்கு கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்த மிரர் இருந்துருச்சு. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு நான் வாங்கினது. ஸோ இந்த ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி ஒரு மிரர் வாங்கியிருக்கேன். இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு நான் ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி வாங்கினது. இப்போ பாருங்கள், இதில் ஒரு லைன் வந்து மிரர் வச்சுருக்கேன். அடுத்த லைனுக்கு பீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ குழம்பு அது எனக்கே கன்ஃபியூஷன் ஆகிட்டு எதில் ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ நான் இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் இது மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, எதில் மிரர் ஒட்டணும் எதில் மிரர் ஒட்டக்கூடாதுன்னு. இந்த பி செவன் தௌசண்ட் க்ளூ பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கினது ஃபிஃப்டி ருபீஸ். இது எவ்வளோ நாள் போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் அதிகமாகவே க்ளூவை வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரவுண்டாக இருக்கணும். தென் இதை எடுக்கிறப்போ மேலே பார்த்து இப்படி தூக்கி எடுங்க. இல்லைன்னா நூல் மாதிரி அந்த கிளாத்தில் படியும்.
இப்போ பாருங்கள், கிளாஸை அந்த மிரரை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குங்க. அப்போ தான் வந்து அந்த கம் வந்து எல்லா சைடும் பாட்டு நீட்டாக ஒட்டும். சைடு எதுவும் இலகாது. ஏன்னா மிரருக்கு நம்ம சைடில் எதுவும் பீட்ஸ் வச்சு ஒன்றும் ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஏதாவது த்ரெட்டு பிடிச்சி இழுத்தா இலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பீட்ஸ் செவன் தௌசண்ட் கம் போட்டு ஒட்டினா கண்டிப்பாக இலகாது. இருந்தாலுமே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மிரர்ஸ் மட்டுமே போதும், அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக வந்துருச்சு. நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஒர்க்கு. எனக்கு ஆல்ரெடி இது மாதிரி ஐடியா ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு செக் பேட்டர்ன் மட்டும் நான் வைக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். தென் என்கிட்ட என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி என்ன இதுக்கு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ என்கிட்ட இருந்தது மிரர்ஸ். ஸோ அதை வச்சு ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ கடைக்கு போகும்போது கஞ்சத்தனம் காட்டாமல் கொஞ்சம் திங்ஸ் கண்ணில் படுறதை வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அர்ஜென்ட் சமயம் அது ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் பீட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபோர் எம்எம் பீட் எடுத்திருக்கேன், சில்வர் கலர். இதுவுமே நான் வாங்கினது தான். ஹோல்சேல் ஷாப்பில் போகும்போது ரூபான்னு பார்க்காம கொஞ்சம் நிறைய திங்ஸ் வாங்குவேன். அது யூஸ் ஆகுதோ என்னமோ நான் வாங்கிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து பானைக்கு வைக்கல, ரவுண்டும் இல்லை பானைக்கும் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு டீப் நெக் தான் வச்சுருக்கேன். பா மாதிரி வரைச்சிட்டு எண்டில் ரவுண்டு மாதிரி வர மாதிரி, கார்னர் சைடு ரவுண்டு வர மாதிரி. இப்போ நான் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ என்னோட குட்டி பாப்பா வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்களா, ஸ்டாண்டு கூட ஆடுது. எப்போ நான் ஸ்டிச் பண்ணாலுமே அவங்க வந்துடுவாங்க. இதுதான் ப்ராப்ளம். தென் ஒரு லைனு கரெக்டாக பீட்ஸுக்கு கம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் எடுத்து வச்சுருக்க பீட்ஸ் அப்படியே ஒட்டினா போதும், சீக்கிரமாக காஞ்சிரும். அதே டைம் நமக்கு பெர்ஃபெக்டாக வரும். ஆனால் ஒட்டுறப்போ நம்ம கேர்ஃபுல்லாக ஒட்டணும். நான் ஒட்டுற டைம்லேயே கிஃப்ட் அச்சுக்குட்டி என்ன பிடிச்சி இழுத்துகிட்டே இருந்தேன் பாருங்கள். அழுதுகிட்டே நிற்கிறது வந்து அவளுக்கு எதுன்னா நான் ஒர்க் பண்ணுற இடத்துல வரணும், மேலே வரணும், அதுக்கு வேண்டி ஸ்டாண்டை பிடிச்சி இழுக்கிறது அப்படி நின்றுட்டு இருந்தா. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக நீட்டாக ஒட்டுறேன். ஏன்னா வளைவுகள் எதுவும் இருக்கக்கூடாது பீட்ஸ் ஒட்டுறப்போ. இப்போ ஒன் இன்ச்சுக்கு இது மாதிரி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் பீட்ஸ் ஒட்டுனதுக்கப்புறமா இது மாதிரி லைன் போட்டு எடுங்க. இது எதுக்குன்னா அடுத்து நான் ஒரு லைனை பீட்ஸ் ஒட்டுறதுக்காக தான் இப்படி லைன் போட்டு எடுக்கிறேன். இதுவும் அந்த டைமில் எனக்கு தோணுனது தான். நான் ஃபஸ்ட்டு ஆரி லேஸ் ஸ்டிச் பண்ணலான்னு தான் நினச்சேன். தென் வேண்டாம், ஏன்னா ஆரி லேஸுக்கு மீட்ரு நூற்றி இருபது ரூபா வருதா. ஸோ கஸ்டமரோட மைண்டு நமக்கு தெரியும். நானாக இருந்தாலும் இந்த அளவுக்கு நான் ரூபா போட்டு பண்ண சொல்லலையே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதிகமாக ரேட்டுன்னு நினைப்பாங்க. ஸோ இப்படி நம்ம பண்ணுறப்போ நமக்கும் காசு கிடைக்கும். அதே டைம் கொஞ்சம் ரூபாய்க்கு தான் திங்ஸும் வாங்கியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி ஒட்டி எடுத்தாச்சு. தென் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணால் போதும். பாருங்கள், நான் வந்து மூன்று ரூபாய் த்ரெட் எம்ப்ராய்டரி த்ரெட் எடுத்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இது மாதிரி ஒரு ஒர்க் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஆனால் எனக்கு ஃபஸ்ட் இது போட்டப்போ எனக்கு பிடிச்சிருந்து போட்டுட்டு இருந்தப்போ அடுத்து ஃபினிஷிங் பார்த்தப்போ எனக்கு பிடிக்கல. ஸோ நான் அந்த த்ரெட்டை ரிமூவ் பண்ணேன். தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. சிலவங்களுக்கு இந்த மிரர்ஸ் வந்து இலகி போகும் அப்படின்னு தோணும். ஆனால் இலகி போகாது. ஸோ இலகும் அப்படி இந்த மிரர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க இப்படி கூட வேணும்னா நீங்கள் த்ரெட் ஒர்க்கு கூட கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். எல்லாராலையும் பண்ணக்கூடிய அளவில் தான் நான் இந்த ஒர்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட் இது மாதிரி த்ரெட்டை லாக் பண்ணுங்கள். சைடில் இது மாதிரியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு புரியும். இது மாதிரி லாக் பண்ணிக்கோங்க.
நான் த்ரீ இடத்துல தான், மூணு இடத்துல தான் இந்த ஒர்க்கை நான் இது மாதிரி லாக் பண்ணுறேன். பாருங்கள், மிரரை ஃபோர் டைம்ஸ் பண்ணலாம், ஃபைவ் டைம்ஸ் பண்ணலாம், ட்ரையாங்குலர் ஷேப்பில் பண்ணலாம், ஸ்கொயர் டைப்பில் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் நான் வந்து இது மாதிரி ட்ரையாங்குலர் ஷேப்பில் பண்ணேன். அப்போ நமக்கு சீக்கிரமாக பண்ணி முடிஞ்சிடும், அதே டைம் ஒரு ஒர்க் ஆனது மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு இது பிடிக்கல, நிஜமாக எனக்கு பிடிக்கல. ஸோ நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு மிரர்ஸ் இலகி போகும் அப்படின்னு பயமாக இருந்தால் இந்த ஒர்க்கை கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ஒரு டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். நிஜமாகவே இந்த ப்ளவுஸை பார்க்குறதுக்கு நம்ம ஒர்க் பண்ணினதுன்னு சொல்ல மாட்டாங்க, நம்ம ஆரி லேஸ் ஒர்க் பண்ணது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஆரி ஒர்க் பண்ணது இல்லை நீங்கள் ரெடிமேடாக ப்ளவுஸ் வாங்கினது அப்படின்னு நினைப்பாங்க. பாரு பார்த்தீங்களா, எனக்கு அது கொஞ்சம் மிரர்ஸ் வந்து வெளியே நல்லா அழகாக தெரியாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்து, ஸோ அதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். தென் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் தான் மிரர்ஸ் ஒட்டி இருந்தேன். ஒரு லைனுக்கு பீட்ஸ் எதுவும் ஸ்டிச் பண்ணல, பிளாங்காக போட்டிருந்தேன். அந்த இடத்துல நடு சென்டரில் பார்த்து இது மாதிரி பீட்ஸு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்பர் ஃபோர் எம்எம் பீட்ஸ் தான். நான் டுவெல் லைன்ஸ் இருக்கிற ஒரு பஞ்ச் வாங்கியிருந்தேன் ஃபோர்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு. ஸோ எனக்கு அது நிறைய ப்ளவுஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு ஒட்டுறதுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம். இப்போ பாருங்கள், அழகாக ஸ்லீவை ஃபினிஷ் பண்ணியாச்சு. தென் நெக் டிசைனுக்கு நம்ம ஒட்டி விட்டுருந்தது இப்போ காஞ்சிருச்சு. இப்போ ஃப்ரண்ட் நெக்கில் தான் சிம்பிளாக நான் ஒர்க் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு பக்கத்தில் இது மாதிரி நம்பர் ஃபோர் எம்எம் நீடில் ஃபைவ் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒட்டி விடலாம். தென் நீங்கள் டேப்பில் ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுங்க. ஏன்னா ஃபுல்லாக பிளாங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விடுங்க. ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கப்புறமா அந்த பீட்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இது மாதிரி. ஸோ கொஞ்சம் கூட இடம் விட்டுட்டு அடுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு புரியும். இப்போ நான் பீட்ஸு அதில் ஒட்ட போகிறேன். ஸோ அதுக்காக தான் நான் கொஞ்சம் கூட கேப் விட்டு அடுத்த ஒன் இன்ச் எடுங்கன்னு சொன்னது. இப்போ இதுலேயும் திரும்ப ஃபைவ் பீட்ஸ் எடுத்திருக்கேன், அதை ஒட்டி விட போகிறேன். இப்படி ஃபுல்லாகவே கழுத்தை கம்ப்ளீட் பண்ணி எடுங்க. இப்போது நான் கம்ப்ளீட் பண்ணதுக்கு முன்னாடி இது காஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒட்டாமல் மிரர்ஸை ஒட்டாமல் ஃபஸ்ட்டே ஒட்டி விட்டுருக்கேன். அப்போ நமக்கு ஈஸியாக அடுத்த பீட்ஸை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம ஒர்க் பண்ணி முடிக்கும்போது அந்த மிரர்ஸும் காஞ்சிரும். ஸோ கொஞ்சம் நம்ம டைமை சேவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப முக்கியம் டைம், கிடைக்கிற டைம்ல எல்லாம் பண்ணுவேன். ஏன்னா அச்சுக்குட்டியும் கிப்டி குட்டியும் எப்போ அவங்க விளையாடிட்டு மாறுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஒர்க் எனக்கு சீக்கிரமாக முடிக்கணும். இது த்ரீ டேஸாகவே இந்த ஒர்க்கை நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு.
மிரர் ஒட்டாமல் விட்டுருக்க பிளேஸில் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதையும் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். தென் பேக் நெக்குக்கும் சேம் டிசைன் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறமா இது மாதிரி பீட்ஸ் வச்சு ஒட்டுங்க. தென் மிரர் ஒட்டிக்கோங்க. தென் பீட்ஸ் ஸ்டிச் பண்ணி எடுங்க. அழகான ஆரி ப்ளவுஸ் உங்களாலேயும் ஒர்க் பண்ண முடியும். இதே மாதிரி ஃபினிஷிங்கும் கிடைக்கும். நிறைய பேர் வந்து ஃபினிஷிங் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் எல்லாம் எனக்கும் இது வந்தது கிடையாது, இவ்வளோ ஃபினிஷிங் வந்தது கிடையாது. ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வைங்க நீங்கள் ட்ரை பண்ணதை. வீடியோ பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கும், என்னாலேயும் ஆரி ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டிவேட் பண்ணால் இன்னும் இதை விட பெட்டராக டிசைன் தான் போட்டு வீடியோ போடுறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.